நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக்கி கொள்ள துடிக்கும் simmarasi அன்பர்களே, நண்பர்களே, இது வரைக்கும் ராகுகேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, மாத பலன்கள், வருட பலன்கள், இப்படிப்பட்ட பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். இது எதிர்வரக்கூடிய ஆறு மாதங்கள் எப்படி இருக்கும்? அடுத்த ஆறு மாதங்கள் ராகு சனியினுடைய ஆட்டம் நமக்கு எந்த விதத்தில் போராட்டமாக இருக்குமா, அல்லது இந்த ஆறு மாதம் சாதாரண ஓட்டமாக இருக்குமா, எப்படி இருக்கும், நமக்கு இதனுடைய விடிவு காலம் கிடைக்குமா, விடிவு கிடைக்குமா, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் ஒரு வித்தியாசமான பார்வையாக பார்க்க போகிறோம். எப்படின்னா, இப்போ சாதாரணமாக சிம்ம ராசிக்கு தான் இது எப்படி இருக்கும், இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கும், இந்த சனி ஆறு மாதத்துக்கு எப்படி இருக்கும். ஏன்னா சனி பயிற்சி அடுத்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபதாயிரத்தி இருபத்தஞ்சில் நிகழக்கூடியது. அது அப்போ பார்த்துக்கலாம். இந்த அடுத்த ஆறு மாதங்கள் சனியினால் ஏற்படக்கூடிய தொல்லை. ஏன்னா சனி ராகு குரு பயிற்சிகள் கிடையாது, அவரவர்கள் இருந்த இடத்துல தான் இருக்கார். அதுவும் சிம்மராசிக்காரர்களை நமக்கு எந்த விதமான நல்லது செய்வார், எந்த விதமான கெட்டது செய்வார் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இதில் கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம பார்க்குறோம். எப்படின்னா, சாதாரணமாக நாம் வந்து யார் அதிகமாக ஜாதகங்கள் பார்ப்போம், எதிர்பார்ப்பை யார் ஏற்றி கொண்டு போவோம். ஆனால் நமக்கு குழந்தை பிறக்குமா, அடுத்த ப்ரமோஷன் கிடைக்குமா, அடுத்து ஒரு வீடு வழங்குமா, இப்படியாக எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய வயதுன்னா இருபத்தஞ்சிலேருந்து அறுபத்தஞ்சுக்குள்ளே இருக்கக்கூடியது. அதனால் அப்படி இருக்கக்கூடிய நமக்கு மூன்று நட்சத்திரங்கள் சிம்ம ராசியில மகம், பூரம், உத்திரம். மகம் நான்கு கால்கள், பூரம் நான்கு கால்கள், உத்திரம் ஒரு கால். இந்த மகம் பூரம் உத்திரத்தில் இருக்கக்கூடிய நாம் எந்த திசையில் இருப்போம்? அப்ராக்சிமேட்டாக ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசுலேருந்து எழுபது வயசுடன் இருக்கணும்னா சூரிய தசையோ சந்திர தசையோ செவ்வாய் தசையோ அல்லது கடைசியாக ராகு தசையிலோ இருப்போம். இப்படியாக இருப்போம். இதுவே உத்தர நட்சத்திரம்னா ராகு குரு சனி தசைகளில் இருப்போம். ஸோ இந்த நட்சத்திரம் இந்த தசைக்கு சனி எப்படி இருப்பார், ராகு எந்த பலனை தருவார், எஸ்பெஷலி சனியினுடைய ஆட்டம் நமக்கு இருக்கக்கூடிய தசைக்கு எப்படி இருக்கும், அதை நம்ம எப்படி எதிர்கொள்வது? சார் ஏதாவது சின்ன விஷயங்கள் ஏதாவது செஞ்சால் நமக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்குமா சார்? உதாரணம் சொல்கிறோம் இல்லையா, நம்ம ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணும்னா ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி பண்ணி பார்த்துட்டு, ரொம்ப இந்த எம்எல்ஏனுடைய பிஏ போய் பார்ப்பா, உனக்கு நிச்சயமாக ஏதாவது கிடைக்கும், ஒன்று ரெண்டு ஏதாவது கொடுத்தாலும் ரிலீ நீ சீக்கிரமாக உனக்கு வந்து ப்ரமோஷன் கிடைச்சிரும் அல்லது ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லை கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு.
அதே மாதிரி ஒரு பிஎஃப் லோன் போட்டிருக்கோம், ஏதாவது ஒரு லோன் போட்டிருக்கோம் அப்படின்னா இவங்களை போய் அப்ரோச் பண்ணு, ஈவனை போய் பாரு, அவ அவங்கள போய் பார்த்தா அந்த கிளார்க்கை பார்த்தா நமக்கு லோன் சாங்ஷன் ஆகிடும். ஏன் சும்மா உட்காந்துருக்க, போய் பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஏதாவது ரிலீஃப் கிடைக்குமா அதை பார்க்க போகிறோம். அதான் இது ஸ்பெஷல். அதனால் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அடுத்தவங்ககிட்ட சொல்லுங்கள். சரியா? இப்போ முதல்ல மகம். மகத்தில் நமக்கு இருபத்தஞ்சி வருஷம் இருபது வருஷம் போச்சுன்னு வச்சுங்களேன். என்ன கேது திசை, அஸ்வினி மகம் மூலம் கேது திசை ஒரு ஏழு வருஷம் அஞ்சு வருஷம் போச்சுன்னா அடுத்தது சுக்கிர திசை நமக்கு தெரியாது. அடுத்து இருக்கக்கூடிய சூரியன் சந்திர திசைகள் தான். ஏன்னா இது வீடு வந்து சூரியனுடைய வீடு, சிம்மம் வந்து சூரியனுடைய வீடு. அந்த வீட்டை சனி பார்க்கிறார். அதுவும் ஏழாம் வீட்டுக்கு அதிபதி, ஆறுக்கும் ஏழுக்கும் அதிபதியான சனி இந்த இடத்துல இருந்து பார்க்கிறார். அதனால பல விதமான பிரச்சனைகள், வீட்டுக்குள்ள குழப்பங்கள் அதிகமாக இருக்கும் சார். சனியினுடைய பார்வை இருக்கிறதுனால சின்ன சின்ன குழப்பங்கள் இல்லை, பெரிய குழப்பங்களே இருக்கும் சார். எதை காரியம் எடுத்தாலும் அந்த காரியம் இழுத்துட்டே போகிறோம் சார், எதுவுமே முடிய மாட்டேங்கிறது. என்ன பண்ணுறது? அதுவும் நாம் இப்போ சூரிய திசையில் இருக்கோம், சந்திர திசையில் இருக்கோம்னா இந்த பதினஞ்சு வருஷங்கள் நமக்கு இப்படித்தான் இருந்துட்டு இருக்கு. இப்படி தான் போகுமா அடுத்த ஆறு மாதம் அப்படின்னா அடுத்த ஆறு மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். ஏன்னா நமக்கு எட்டாம் வீட்டில் ராகு இருக்கார், பத்தாம் வீட்டில் குரு இருக்கார். அந்த குரு நம்முடைய ஐந்தாம் பார்வையாக இரண்டாம் வீட்டை பார்க்கிறார், கன்னியை பார்க்கிறார். இரண்டாம் வீட்டை பார்க்கறதுனால என்னென்ன லாபங்கள், நம்முடைய நான்காம் வீட்டை குருவனுடைய பார்வை இருக்கு. தற்போதைய சூழ்நிலையில் அடுத்த ஆறு மாசத்திற்கும் நம்முடைய நான்காம் வீட்டை ஏழாம் பார்வையாக குரு பார்க்கிறார். அது செவ்வாயினுடைய வீடு. சனி என்ன கெடுதல் செஞ்சாலுமே இந்த குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால ராகுவனுடைய ஏழாம் பார்வை நமக்கு ரெண்டாம் வீட்டுக்கு ராகு ரெண்டா கேது இருக்கார். அதனால எந்த விஷயங்கள் எடுத்தாலும் நாம் நழுவி செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கழுவர் மீன்ல நழுவர் மீன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு சில இடத்துல நம்ம இருந்து தான் ஆகணும். ஆனாலும் நிலம், வீடு, வாகனம், வா வாசல் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா அதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த ஆறு மாசத்துல சனியினுடைய மூலியமாக நடந்துடும். குருவும் அதை நமக்கு சாதித்து கொடுத்து விடுவார். எஸ்பெஷலி சந்திர திசையில் இருக்கிறவர்களுக்கு, சூரிய திசையில் இருப்பவர்களுக்கு. அதுவும் சந்திர திசையில் இருப்பவர்களுக்கு ஏற்றம் அதிகமாக இருக்கும். பன்னிரெண்டாம் வீட்டுக்குடைய தான் சந்திரன் இருந்தாலுமே ஏற்றம் அதிகமாக இருக்கும். மேலும் சூரிய திசையில் இருப்பவர்களுக்கு இன்னும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, கவர்மெண்ட்டில் ஏதாவது வேலையாகணும் அப்படின்னா அந்த வேலை இது வரைக்கும் இழுத்துட்டே வந்ததுன்னா இந்த ஆறு மாதத்துக்குள்ளே நம்ம ஒழுங்காக முயற்சி எடுத்தோம்னா அதற்கான சாத்தியக்கூறுகள் நமக்கு கைக்கு கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அடுத்து வரக்கூடிய செவ்வாய் திசை, இந்த செவ்வாய் திசை நான்காம் வீட்டுக்குடையவன். அதனால் அந்த செவ்வாய் திசையாக இருந்தாலுமே சனி பத்தாம் பார்வையாக அந்த வீட்டை பார்க்குறார். அதனால் நமக்கு அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் செவ்வா செவ்வாய் திசையில் இருப்பவர்களுக்கும் வீடு மனை வாகனம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. ஆனால் நம்ம முயற்சி எடுக்கணும். சில பேருக்கு எட்டாம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால வெளிநாடு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. வெளிநாடு செல் ஏன் வெளிநாடு செல்வதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குன்னா சனியனுடைய பார்வை நமக்கு இருக்கிறதுனால பிரிவு இருக்கும் சில பேருக்கு. அந்த பிரிவு என்பது நல்ல பிரிவாக இருக்கும். வெளிநாடு செல்ற படிப்புக்காக இருந்தாலும், ஒரு உத்தியோகத்துக்காக இருந்தாலும், பிஸ்னஸுக்காக இருந்தாலும் வெளிநாடு செல்றதுக்கு நாம் முயற்சிகள் எடுத்திருப்போமே ஆனால் இந்த ஆறு மாதத்தில் அதுக்கு பலன் கிடைக்கும். ஏன்னா ஆறு மாதத்தில் பிரிவு தேவை. அந்த பிரிவு நமக்கு இருந்ததுன்னா பணம் வரவு மற்ற வரவுகள் இருக்கும், சில ப்ளஸ் பாயிண்ட் இருக்கும். ஆனால் அந்த பிரிவு என்பது நமக்கு மைனஸ் பாயிண்ட் தான், ஒத்துக்கிறேன். அந்த பிரிவை கொடுக்கக்கூடியவன் தான் சனி இந்த ஆறு மாதத்தில். சில பேருக்கு கடைசியாக நான் இன்னும் சொல்ல வேண்டியது, எஸ்பெஷலி மகத்தில் இருக்கிறவர்களுக்கு ராகு தசை இருக்கலாம். ஏன்னா இருபது பத்து முப்பது, முப்பது பத்து நாற்பது, நாற்பது ஐம்பது வயசுலேருந்து இருப்பவர்களுக்கு சில பேருக்கு ராகு தசை இருக்கலாம். ராகு நமக்கு அஷ்டமத்தில் இருக்கக்கூடியவர், குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடியவர், அந்த குருவை பார்க்கக்கூடிய ராகு. இதனால் ராகு சும்மா இருக்கவே மாட்டார், நம்மளை ஒரு இடத்துல உட்கார விடவே மாட்டார். டிரான்ஸ்ஃபர் கேட்டால் டிரான்ஸ்ஃபர் கொடுப்பார், ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு மூவ்மெண்ட் பண்ணிகிட்டே இருப்பார். அது இந்த எஸ்பெஷலி ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணுறவர்களுக்கு நல்லதாக தான் இருக்கும். சனியுடைய பார்வை இருந்தாலும் நிச்சயமாக அந்த சனி நம்மளையும் உட்கார விட மாட்டார், துரத்திட்டே இருப்பார். அதற்கு கூட இருக்கிற ராகு அஷ்டமாதிபதி, அதான் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு, குருவையும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ராகு நம்முடைய ரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால இப்படிப்பட்ட பலன்கள் சேர்ந்து இருக்கிறதுனால அந்த ராகு தசை நமக்கு இருந்ததுன்னா அறுபது வயசாக இருந்தாலும் ஒரு நிம்மதி இருக்கவே இருக்கா சார். ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருப்பான். மக நட்சத்திரக்காரர்கள் ராகு தசையில் இருப்பவர்களுக்கு இந்த சனியனுடைய பார்வை இந்த ஆறு மாதத்திற்கு நிச்சயமாக சின்ன சின்ன பிரச்சனை, இது வரைக்கும் கொஞ்சம் பெரிய பிரச்சனையாகவே இருக்கும்னு நான் சொல்லுவேன். இந்த ஆறு மாதத்துக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கும். அதனால் மனசு சோர்ந்து விடாதீர்கள். ஏன்னா இரண்டாம் வீட்டுக்குடையவன் புதன். அந்த புதன் நன்னா இருந்தான்னா நமக்கு, ஏன்னா பதினொன்றுக்கும் இரண்டுக்கும் லாபஸ்தானத்திற்குடைய புதன், புதன் எப்படி இருக்கான்னு பாருங்கள். அந்த புதன் புத்தியை தரக்கூடியவன். அந்த புத்தியினால நம்ம எல்லாத்தையுமே சமாளிச்சுட்டு வரக்கூடிய தன்மை மக நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு தசையில் இருப்பவர்களுக்கு உண்டு. அடுத்தது பூர நட்சத்திரம் பார்ப்போம். இந்த பூர நட்சத்திரம் சனியினுடைய தாக்கம் எப்படி இருக்கும்? ஏன்னா பூர நட்சத்திரம் பரணி பூரம் பூராடம் சுக்கிரனுடைய கால், சுக்கிரதசை ஆரம்பம். இப்பொழுது நமக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசை கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வயசு இருபத்தி மூணு வயசுக்கு அப்புறம் இருக்கக்கூடியவர்களுக்கு சந்திர தசை கொஞ்சம் வந்திருக்கும், அல்லது சந்திர தசை போயிருக்கும். மெயினாக இருக்கக்கூடியது செவ்வாய் திசையும் ராகு திசையும் தான் இருக்கும். பூரத்துக்கு சுக்கிரன், சுக்கிரனுக்கும் ராகுக்கும் நல்ல சம்பந்தம் உண்டு. அதுவும் சுக்கிரனுடைய வீட்டை இப்போ ராகு வேற பார்த்துட்டே இருக்கார். முதல்ல செவ்வாயை பார்த்துதான், ஏன்னா இரண்டாம் வீட்டுக்குடையவன் ராகுக்கு இரண்டாம் இடம் செவ்வாய், நமக்கு சிம்மத்திற்கு ஒன்பதாம் இடம் லாபஸ்தானாவி நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடையவன் செவ்வாய். அதனால் யாராவது கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் இருப்பவர்களுக்கு சனியினுடைய தாக்கம் இருக்கும். அதுவும் செவ்வாயினுடைய அந்த இடத்துல வீடு மனை வாகனம் வாங்குறவர்களுக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் இருப்பவர்களுக்கு, இந்த புறவங்கரா மாதிரி பெரிய பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறவர்களுக்கு, அல்லது அங்கே இருப்பவர்களுக்கு, அல்லது அந்த மாதிரி ஒரு ஷேரில் உள்ள போட்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக தொல்லைகள் அதிகமாக இருக்கும். முயற்சிகள் ரொம்ப தேவையாக இருக்கும். அல்லது இதுக்கு அப்புறம் நாம் ஏதாவது போடணுன்னா அந்த மாதிரி இடத்துல ஷேரில் போடாதீங்க. ஏன்னா ஃப்ளக்சுவேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது ராகு தசையில் இருப்பவர்களுக்கும் அதிகமாக இருக்கும். மூமெண்ட்டில் இருப்பவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் அதிகமாக வரும். எஸ்பெஷலி பூர நட்சத்திரம் ராகு தசையில் இருப்பவர்கள், ராகு எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால சனியனுடைய பார்வை இப்போது நமக்கு சிம்மத்துக்கு விழுவதனால இந்த ஆறு மாதத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ அல்லது வேறு எதில் உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அது மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கலாம், அல்லது ஷேர்ஸில் இருக்கலாம், அல்லது வேறு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக வேறு எங்கேயா இன்வெஸ்ட் பண்ணுறது, வேறு ஏதாவது ஒரு சிட்டில் போடுறது, எங்கே போட்டாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப எச்சரிக்கையோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் இருக்கிறவங்களுக்கு சைன் பண்ணுறது ரொம்ப நல்லது. சைன் பண்ணுங்கள். அவசரப்பட்டு எந்த விஷயத்தையும் முடிவையும் எடுக்க வேண்டாம். உடல் உபாதைகள் அதிகமாக இருக்கும். நீரிழிவு நோய்கள் இருப்பவர்களுக்கு அதிகமாக இருக்கும். தலைவலி, சைனஸ் ப்ராப்ளம் இருப்பவர்களுக்கு அதிகமாக குடைச்சல் அதிகமாக இருக்கும். மருத்துவ செலவுகள் அதனால் அதிகமாக உண்டு. இதனால் ராகு திசையில் இருப்பவர்கள் மிக மிக கேர்ஃபுல்லாக இருங்கள். அதுவே குரு திசையில் இருப்பவர்கள், நமக்கு ஐந்தாம் வீட்டுக்குடையவன் குரு, ஐந்துக்கும் ராகு இருக்கக்கூடிய எட்டுக்கும் உடையவன் தான் குரு. நமக்கு இப்போது பத்தில் இருக்கான். அந்த குரு திசை சில பேருக்கு இருக்கலாம். யாரு? பூர நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் இருக்கக்கூடியவர்களுக்கு குரு திசை கிட்டத்தட்ட இருபது மொத்தம் முப்பது முப்பத்தேழு இருபது ஐம்பத்தேழு வயசு பூர நட்சத்திரம், ஐம்பது வயசு கு உத்தர நட்சத்திரம் இருப்பவர்களுக்கு குரு திசையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு ஏற்றமாகத்தான் இருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சி வருவதற்கு முன்னாடி சனி நமக்கு ஏழாம் இடத்தில் இருந்தாலும் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவுகள் தான் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகளை தரக்கூடிய உறவுகளாக இருக்கும். அது தவிர மூன்றாம் வீட்டுக்குடையவன் சுக்கிரன், அந்த சுக்கிரனால் நமக்கு நண்பர்கள் மூலியமாக ஏதாவது உதவி வந்தாலும் அதை தடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் சனி. அது மட்டுமல்ல, நமக்கு யாரும் உறவினர்கள் யாரும் நமக்கு நன்மை செய்வார்கள் என்று எதிர்பார்க்காதீர்கள். எல்லா உறவினர்களும் வைத்தறிச்சல்ல தான் இருப்பாங்க. இவன் முன்னேறிட்டான், இவன் அங்கே போயிட்டான், இவன் இங்கே ஆயிட்டான், அல்லது அவ பாரு எப்படி இருக்கா, ப்ரொமோஷன் வந்துடுத்து அவளுக்கு, இப்படி எரிச்சலை தரக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். சில இடத்துல நம்ம போனோம்னா நமக்கு காதிலே பட படும்படியாக பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதையெல்லாம் அனுசரித்து எச்சரித்து தான் நாம் போக வேண்டும். எஸ்பெஷலி குரு திசையில் இருப்பவர்கள், யார் பூர நட்சத்திரம் உத்தர நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. எஸ்பெஷலி இந்த குரு திசை நமக்கு ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருந்தாலும் அடுத்த வரக்கூடிய உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு எஸ்பெஷலி சனி திசை இருக்கக்கூடியவர்களுக்கு, ஏன்னா குரு பதினாறு, ராகு பதினெட்டு, செவ்வாய் ஏழு, சந்திரன் பத்து அப்படின்னா இருபத்தி நாலு, முப்பத்தி நாலு, முப்பத்தி நாற்பத்தி நாலு, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களுக்கு சனி திசை வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதனால இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசியில் இருப்பவர்களுக்கு சனி திசை எப்படி இருக்கும்? இந்த அடுத்த ஆறு மாதம் சனியனுடைய தாக்கம் இருக்கும். சனியனுடைய திசை, சனியனுடைய தாக்கம், ஏழாம் வீட்டுக்குடையவன் ஆறுக்கும் ஏழுக்கும் உடையவன் ஏழாம் பார்வையாக நம்ம சிம்ம லக்னத்தை சிம்ம ராசியை பார்க்கக்கூடியவன் இருக்கிறதுனால இன்னும் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஏன்னா அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு நம்முடைய ஒம்பது பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குருவினுடைய குருவை பார்ப்பதனால எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அதில் தடங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் நம்முடைய மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் எங்கே இருக்கான் அப்படிங்கிறத பொறுத்து பத்தாம் வீட்டில் குருவினுடைய குருவுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகாது. அந்த சுக்கிரனுடைய வீட்டில் குரு வேற உட்கார்ந்துருக்கார். இதையெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்குற போது பிசினஸாக இருந்தாலுமே அவ்வளவாக லாபம் தரக்கூடியதாக அடுத்த ஆறு மாதங்கள் இருக்கும் என்று நமக்கு சொல்ல முடியாது. ஆனால் சனி ஓரளவிற்கு ஏழாம் பார்வை இருந்தாலுமே சனி நம்ம தன்னுடைய பத்தாம் பார்வையாக நம்முடைய நான்காம் வீட்டை பார்க்கறதுனால, மூன்றாம் பார்வையாக நம்முடைய ஏழு எட்டு ஒன்பதாம் வீட்டை செவ்வாயினுடைய வீட்டை பார்க்கறதுனால பலவிதமான லாபங்களையும் கொடுக்கக்கூடியதான அமைந்திருக்கிறது. இந்த ஆறு மாதத்தில் நமக்கு லாபங்களும் வரும். ஒரு பிரிவு ஒரு மைனஸை கொடுத்து ஒரு ப்ளஸ்ஸை கொடுக்கக்கூடியதாக சனி தசை அமைந்திருக்கிறது. சனி தசை மட்டுமல்ல, சனியினுடைய பார்வை நமக்கு அமைந்திருக்கிறது. எஸ்பெஷலி சிம்மராசிக்காரர்களுக்கு சனியினுடைய பார்வை லாபத்தை கொடுக்கக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அதுவும் அதாவது உழைப்பு அதிகமாக கொடுக்கணும். ஒரு இடத்துக்கு இப்போ உதாரணத்திற்கு சினிஃபீல்டில் இருக்க ஒருத்தர் போய் பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னா எவ்வளோ தூரம் திரும்பி திரும்பி போய் பார்க்கறது அப்படின்னு நினைக்காம ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் மூன்று தரத்துக்கு நான்கு தரம் நாம் அப்ரோச் பண்ணாமையானால், உங்களுடைய உழைப்பை செலுத்தினோமையானால் அதற்கான பலன் நமக்கு நிச்சயமாக உண்டு. அதனால் இந்த ஆறு மாதம் நாம் அந்த நம்முடைய உழைப்பை செலுத்தி எதையும் மனசை வந்து தளர விடாமல் நாம் எடுக்கும் முயற்சிகள் அத்தனையும் நமக்கு பலன் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. நாம் அந்த முயற்சியை எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிற பொறுத்து தான் இருக்குது. சரி, அடுத்த விஷயம். சரி, இதுக்கு ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் பரிகாரம் ஏதாவது பண்ணால் நம்ம இருக்கலாமா சார் அப்படின்னா, பரிகாரம் பண்ணால் எல்லாமே நமக்கு நல்லது நடந்துடும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். சில விஷயமான சில விதமான பலன்கள் ஏற்றங்கள் நமக்கு கிடைக்கும். என்ன செய்யலாம்? இந்த சிம்மராசிக்காரர்கள் அது வந்து சிம்மம் வந்து சூரியனுக்கு உகந்தது. சூரியனுக்கு உகந்ததுன்றதுனால ஆன்மீகத்தில் அரசியலில் இருப்பவர்களுக்கு ஏற்றம் தரக்கூடியதாக சனியனுடைய பார்வை இருக்கிறதுனால ஏற்றம் தரக்கூடியதாகத்தான் இது ரெண்டு இடமுமே இருக்கும். ஸோ யாரை நாம் ஆன்மீகவாதிகளையோ அல்லது அரசியல்வாதிகளையோ நம்ம அப்ரோச் பண்ணோம்னா நம்முடைய தேவைக்கு நிச்சயமாக அந்த காரியங்கள் நமக்கு பூர்த்தி செய்யக்கூடியதாக அமைந்திருக்கும். சார், ஒரு டிரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னா நாம் என்ன செஞ்சால் நடக்கும்னு ஒரு ஆன்மீகவாதி போய் கேட்கலாம். அல்லது கோவிலுக்கு போய் நம்முடைய நட்சத்திரத்திற்கு அன்னைக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். இது ஆன்மீக சம்பந்தமாக செய்யக்கூடியது. அரசியல் சம்பந்தமாக நம்ம ஒரு டிரான்ஸ்ஃபர் வேணும் அல்லது ப்ரமோஷன் வேணும் அல்லது வேறு இடத்திற்கு ஒரு வீடு கட்டுறதுக்கு நமக்கு லேண்ட் அக்விசிஷன் அந்த மாதிரி ஏதாவது ஒன்றுத்துக்கு அரசியல்வாதி அப்ரோச் பண்ணணும், ஒரு எம்எல்ஏஓ எம்பியோ அல்லது அவங்களுடைய பிஓ இந்த மாதிரி யாராவது அப்ரோச் பண்ணோம்னா நிச்சயமாக அதற்கு நமக்கு நல்ல விதமான பலன் உண்டு. ஆனால் முயற்சி எடுக்கணும், அதிகமாக உழைக்கணும். இது ரெண்டும் இருந்ததுன்னா நம்ம நிச்சயமாக நடக்கும். இது சிம்மராசிக்காரர்களுக்கு சாதாரணமாக நிகழக்கூடியது. அடுத்து இந்த சந்திரன் செவ்வாய் இருக்கக்கூடியவர்களுக்கு, ராகு எடுக்கக்கூடியவர்களுக்கு மங்கள ராகு அப்படின்னு சொல்லக்கூடியதுனால செவ்வாயும் ராகுவும் சேர்ந்து இருக்கக்கூடிய தசையில் இருப்பவர்களுக்கு, ஏன்னா செவ்வாய் தசையில் இருப்பவர்களுக்கு இப்போ ராகு எட்டாம் வீட்டில் இருக்கார், ராகு தசையில் இருப்பவர்களுக்கு நான்காம் வீட்டுக்குரிய செவ்வாய் ஒன்பதாம் வீட்டுக்குரிய செவ்வாய் உபயோகமாக இருக்கும். அதனால் முருகனை சென்று வணங்கி வருதல், அம்பாளை சென்று வணங்கி வருதல், நரசிம்மரை லக்ஷ்மி நரசிம்மரை லக்ஷ்மியுடன் கூடிய நரசிம்மரை சென்று வணங்கி வருதல், இது மூன்றுமே நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. எப்போ வணங்கணும் அப்படின்னா ரொம்ப நமக்கு பிடித்த வெள்ளிக்கிழமை ஈவினிங்கில் வணங்கலாம், அல்லது செவ்வாய்க்கிழமை ஈவினிங் ஏழு டு எட்டு இந்த நாம் இந்த மூவரையும் சென்று வணங்கி வருதல் அப்படிங்கிறது மிக மிக ஏற்றத்தை தரும். ஒரு பன்னிரெண்டு வாரங்கள் மினிமம் எட்டு வாரம், மேக்சிமம் பன்னெண்டு வாரம் நாம் செஞ்சோம்னா எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் சித்தியாகும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. எஸ்பெஷலி இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஆறிலிருந்து ஏழு மாதத்திற்கு நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நிச்சயமாக சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி நல்லவையாக நடக்கும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.